ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி 18 செவ்வாய்க்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு தியானத்தின் போது கவனிக்க வேண்டியவை. தியானம் என்பது தியானிப்பவனும் தியானிக்கப்படும் பொருளும் ஒன்றும் ஒருமை நிலை. புதிதாக தியானிக்க ஆரம்பிக்க இருக்கும் அன்பர்கள் சில விஷயங்களை கவனத்தில் கொண்டால் தியானம் விரைவில் பயனளிக்கும். அமைதியான குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் தியானத்தை தொடர்ந்து செய்தால் மனம் மிக எளிதாக கட்டுப்பட்டு தியானத்தில் நுழையும். குறிப்பாக அந்தி நேரம் தியானிக்க சிறந்த நேரம். தரையில் அமர்ந்து தியானம் செய்வதை விட ஒரு விரிப்பின் மேல் சுக ஆசனத்தில் அமர்ந்து தண்டுவடம் நேராக இருக்கும்படி பார்த்து கொண்டு உடலை தளர்வுடன் வைத்து கொண்டு தியானம் தொடங்க வேண்டும். கண்களை மூடிக்கொண்டும் திறந்து கொண்டும் இரண்டு விதமாகவும் தியானம் செய்யலாம். ஆரம்பத்தில் கண்களை மூடியபடி செய்வது மன ஒருமைப்பாட்டிற்கு மிகவும் உதவும். ஒருவர் ஒரு சற்குருவிடம் தீட்சை பெற்றவராக இருந்தால் அது மிகவும் உன்னதம். குருவே அவரை வழி நடத்துவார். குருவிடம் சரணாகதி அடைய வேண்டும். குரு என்பவர் சாட்சாத் மும்மூர்த்திகளின் மொத்த உருவம். குருநாமம் குரு உரு பற்றி தியானம் செய்தால் புத்தி தெளிவித்து விரைவில் பயன் கொடுக்கும். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. திருமூலர் திருமந்திரம் இது. தியானத்தின் போது மனம் உள்முக நாட்டத்தில் இருக்க வேண்டும். வெளி விஷயங்களை பற்றி நினைக்காமலும் உள்ளே மற்ற எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காமலும் மனம் தன்னை பற்றியே தீவிரமாக சிந்திக்க வேண்டும். மனதின் உருவம் எண்ணங்கள். பிராணாயம் பயிற்சியும் போது மூச்சை உள்ளே நிறுத்தும் போது, அதாவது கும்பகத்தின் போது எண்ணங்கள் அற்று மனம் லயத்தில் உள்ளபோது அது எது என்று உள் ஆழ்ந்து பார்த்து மனதின் உருவை சாய்க்க வேண்டும். மன உரு மாய மெய் மன்னும் மாயோகி தனக்கோர் செயலில்லை உந்தி பெற தன்னியல் சார்ந்தனன் உந்தி பெற. உபதேச உந்தியார் பாடல் இது. மனதின் உருவம் அழிந்தால் ஆத்ம தரிசனம் கிடைக்கும்.
ஒரு குருவிடம் சில காலம் தியானம் பயின்று வந்தான் ஒரு சீடன். ஒரு நாள் குருவிடம் வந்து, குருவே, தியானம் மிகவும் கஷ்டமாக உள்ளது, என்னால் வெகு நேரம் உட்கார முடியவில்லை, கை கால்கள் எல்லாம் வலிக்கிறது, மனம் ஒரு நிலையில் நிற்காமல் சுற்றி திரிகிறது என்று தியானத்தின் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தான் அவன். அமைதியாக சீடன் சொல்வதையெல்லாம் கேட்ட குரு, ஆரம்பத்தில் அப்படித்தான் அப்பா இருக்கும், எல்லாம் கடந்து போகும், நீ போய் தொடர்ந்து தியானம் செய் என்று அனுப்பி வைத்தார். ஒரு வாரம் கழித்து அதே சீடன் தியானத்தின் மீது வேறு ஒரு நேர்மறை குற்றப்பத்திரிகையோடு வந்தான். அவன், குருவே, இப்போது தியானம் மிகவும் எளிதாக உள்ளது, தியானம் செய்வதே தெரியவில்லை, மனம் முழு ஈடுபாட்டுடன் அமைதியாக தியானம் செய்ய முடிகிறது என்றான் சீடன். சீடன் கூறியதை அமைதியாக கேட்ட குரு, அப்படியா, நல்லது, இதுவும் கடந்து போகும், போய் தொடர்ந்து தியானம் செய் என்று அனுப்பி வைத்தார். தியானம் என்பது எதையோ புதிதாக அடைய அல்ல, நம் வீண் மனக்கற்பனைகள் எல்லாம் அற்றுப்போகவே தியானம். மனம் முழுமையாக அழிந்து எண்ணங்கள் அற்று தியானிப்பவனும் தியானிக்கப்படும் பொருளும் ஒன்றும் சமாதி நிலையே தியானத்தின் பயன். அவ்வாறின்றி தூர திருஷ்டியோ திவ்ய மூர்த்திகளின் தோற்றமோ சில சித்திகள் பெறுவதோ தியானத்தின் நோக்கம் அல்ல. அவைகளெல்லாம் மனக்கற்பனைகளே, உண்மையல்ல. நிரந்தரமாக மனம் அழிவதே தியானத்தின் பலன். ஆத்ம சாட்சாத்காரமே தியானத்தின் முடிவு. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.